வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்தவரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் உங்கள் அனைவருக்கும் முதற்கன் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஆண்டு எல்லாரும் அட்டகாசமா சூப்பரா தூலா, கலகலப்பா மங்களகரமா, வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த நான் ஸ்டார்ட் பண்றேங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க வந்து என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் மகர ராசியில் வரும் அவிட்டம் நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதமும் கும்ப ராசியில் வரும் அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டுல அட்டகாசமா இருக்க போதுங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏழரை சனி பகவானுடைய தாக்கத்தால ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க இப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட நல்லதை கொடுக்கும் இருபத்தி ஒன்பதில் உச்சம் என்பதுதான் அதிகரிக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் ஏகப்பட்ட பாக்கியங்களை உங்களுடைய நிகழ்த்தும் தங்க நகைகள் சொத்து

கிடைக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் உங்க ஆபீஸ்ல இந்த குரு பகவானின் பயிற்சி முடியும் பொழுது ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் ஜனவரி மாச கடைசியில இருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குங்க இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலனு நிறைவடையுங்க சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடையின்றி நிறைவேறும் எல்லா விதத்திலுமே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா

தொழிலா இருக்கட்டும் உங்களுடைய வேலையா இருக்கட்டும் உங்களுடைய படிப்பா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் பணம் சேமிப்பது சொத்துக்கள் வாங்குவது நகை நட்டுகள் வாங்குவது இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க தூக்கம் இல்லாத பல இரவுகளை சந்தித்த உங்களுக்கு தூக்கம் நல்லாவே வருங்க நிறைய பேர் நீங்களே யோசிச்சிருப்பீங்க நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது காலையில வேலை செய்யணும் அப்படின்னாக்கா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர அவரை தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றம் ஏற்றத்தை நீங்க பாப்பீங்க கடந்த அஞ்சு வருஷமாவே சந்தோஷம்னா என்னன்னே நிறைய பேர் பாக்கல அவர்கள் கூட இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க அதில் இருக்கும் இனிமைய ருசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் பேச பேசும்போது வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க நான் யார் தெரியுமா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா நீ என்ன இப்ப வந்த சுண்டக்கா பைய நீ வந்து என்ன கேள்வி கேக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல நினைக்கிறதா இருக்கட்டும் நேர்பட பேசுறதா இருக்கட்டும் அது எல்லாமே உங்களுடைய நிம்மதியை பாதிக்கும் உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கோ அப்படின்னு சொல்லலாம் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே சரி இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அடக்கி வாசிங்க ஏன்னா ஏழரை சனி பகவான் நடந்துட்டு இருக்காரு கூடவே உங்களுடைய நாக்குல சனி பகவான் இருக்காரு

லாபஸ்தானமா இருந்தாலும் சரி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் பணம் பல வழிகள இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகளும் கிடைக்கும் நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வரும் ஒரு ஜாக்பாட் மாதிரி அதிர்ஷ்டம் உங்க கிட்டேயே இருக்கும் உங்க கூடியே இருக்கும் கடவுளே உங்க கூட இருப்பார் வேற ஏதாவது ஒரு உருவத்துல அவர் உங்க நண்பர் போல இருக்கலாம் உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் ஒரு ஓனரா இருக்கலாம் உயர் அதிகாரிகளா இருக்கலாம் அந்த வகையில கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு அதனால தைரியமா இருங்க உங்களுடைய கடமை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சுக்கோங்க வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு உயர்வு இருக்குங்க இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்கள் சிந்திய வேர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி புதிய வாடிக்கையாளர்களை நீங்க புடிச்சு இழுக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழிலை நீங்க முன்னேற்றத்தா இருந்தாலும் சரி புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க

பிரச்சனைகள் இப்ப விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ உங்க தொழிலையா இருக்கட்டும் வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும் பக்கத்து வீட்டிலயா இருக்கட்டும் அந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தூள் தூளாகும் அசுர கிரகம் ராகு பகவானும் சரி தொழிற்காரன் சனி பகவானும் சரி எதிரிகளை உங்க கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் நம்மிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறதுல எனக்கு இவ்வளவு கடன் இருக்குங்க அட்லீஸ்ட் இந்த நிலத்தை வித்தாலாவது பணம் கிடைக்கும் அதை வச்சு கடனை அடைச்சிடலாம் தொழிலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுருக்காங்க ஆனா எதுக்குமே வழி இல்லாம இருக்கிறவங்க இது மேல இழக்குறதுக்கு என்ன இருக்கு எங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அந்த நிலை கட்டாயமா மாறுங்க. பல வருஷமா நல்ல நேரம் இல்ல நல்ல அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசல அப்பேற்பட்ட காத்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சமாவாவது உங்களுக்கு வீசும் கட்டாயமா சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும் இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் அட்டகாசமா இருக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு கொடுக்கற ஐடியா சரி உரைகள் அந்த வீடியோக்களை ரெகுலரா பாருங்க அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மேலும் மேலும் வெற்றி பெற உதவும் உங்களுடைய தொழில லாபம் அபரிவிதமா வளரும் அப்படின்னு சொல்லலாம் தொழில மிகப்பெரியது ஒரு புரட்சியை நீங்க செய்வீங்க நிறைய வாடிக்கையாளர்களே நீங்க

நான் வளர்த்துனேன் ராகு கேது யாகத்துலையாவது இருக்கட்டும் தனிப்பயிற்சி யாகத்துலயாவது இருக்கட்டும் பணம் சேர்கிறதுக்கு ஏதாவது யாகம் இருந்தால் பண்ணுங்க நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க கோட்டீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க அதற்காக பல வழிகள் எல்லாம் முயற்சி செய்வாங்க வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு வாழ்க்கையில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் இருந்தாலும் சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி அதற்கு பணம் தேவைப்படுதுங்க பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்க உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணும் ஈசானிய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அதை வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணும் நீங்க பீரோவை உங்களுடைய

உங்களுடைய ஆதிக்கமான மஞ்சள் நிறத்துல எல்லோ கலர்ல இருக்கிற துணில சுத்தி வச்சீங்க அப்படின்னாக்கா அந்த பணம் பல மடங்கா பெருகும் பணப்பெட்டில ஒரு வித வாசனை இருக்கும்படி பாத்துக்கோங்க பச்சை கற்பூரம் ஜவ்வாது இதெல்லாம் அடிக்கடி நீங்க தூவி விட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணமா இருக்கும் அது மகாலட்சுமிய புடிச்சு இழுக்க வைக்கும் வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி பணம் வைக்கிற பெட்டில வச்சுக்கிட்டாலும் சரி பீரோல வச்சாலும் சரி அது பணத்தை ஈர்க்கும் எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் உண்மையாகவுமே சொல்றாங்க நிறைய பேர் சொன்னது ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது நிம்மதியை தேடும்போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்னுட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும் சீக்கிரமா உங்களுக்கு பிறகு மகா லட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன் அதுல உங்களுடைய பெயர் நட்சத்திரம் உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கிறேன் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க இருக்கீங்க அதற்கேற்ற கிரகம் ராகு பகவான் அவர் இப்போ சாதகமான சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர போறாரு அது உங்களுக்கு ஏற்றம் தரும் கட்டாயமா நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறையவே இருக்குங்க வெளிநாட்டுக்கு போய் தான் வேலை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க உள்நாட்டுல கூட வேலை தேடுறீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மார்ச் மாசம் வாக்குல உங்களுக்கு பிடிச்ச வேலை கை நிறைய சம்பளம்

போறீங்க அப்படின்னாக்கா பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க போகஸ் பண்ணிட்டு அது பின்னாடியே போயிட்டே இருங்க ஃபாலோ பண்ணுங்க கட்டாயமா வெற்றி உறுதிங்க திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகி போவாங்க நிறைய பேருங்க நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லி இருக்காங்க இந்த மாதிரியான காலகட்டத்தில் பொன்னாடி ரொம்ப நல்லவதான் அவங்க செஞ்ச அந்த சாப்பாடுல உப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு எழுச்சி மழை சாதத்துக்காக இன்னைக்கு பிரிஞ்சு போய் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போன் பண்ணியே சொல்லி மனைவி மார்களும் சரி என்னுடைய ஹஸ்பண்ட் ஒண்ணுமே ரொம்ப நல்லவர் தாங்க நல்லா தான் பாத்துக்கிட்டாரு என்ன ஒண்ணு அவருடைய ஆபீஸ்ல நடக்கிற பிரச்சனைய வீட்டுல வந்து காட்டுவாரு பாவம் அவரும் என்னதான் பண்ணுவாரு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு நேரம் சரியில்லை இந்த மாதிரி இருக்கு நான் திரும்பி சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் சொல்லிட்டு மனைவி மார்களும் புரிஞ்சுப்பாங்க இந்த காலகட்டத்தில் உங்க கூட வந்து சேருவாங்க இல்லறம் நல்லறமா மாறுங்க கணவன் மனைவியே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி அன்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு ரொமான்ஸ் ஒரு லவ்லான பிளான வாழ்க்கையை நீங்க தான் வாழ போறீங்க அதனால எந்த பிரச்சனைகள் இருக்கோ அத எல்லாத்தையும் தூக்கி போடுங்க வாழ்க்கையை வாழ்வதற்கு அதை சந்தோஷமா வாழ்வதற்கு தான் இந்த கால கட்டத்தில் சந்தோஷத்தை கட்டாயமா கொடுப்பாரு எப்படியா இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்பதுல குரு வர்றதால திருமணம் அமோகமா நடக்குங்க அந்த திருமணத்தால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படும் காதல் கூட திருமணத்துல போய் முடியல நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் அது இரு விட்டாரின் சமூகத்தோடையே திருமணம் நடக்கிறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறபதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு எவ்வளவு வருஷம் உங்களுக்கு தள்ளி போயிருந்தாலும் சரிங்க குழந்தை கொடுப்பதற்கான ஒரு முக்கியமான கிரகம் குரு பகவான் அவர் ஒன்பதுல வரார் உச்சம் பெற்ற குருவால் உங்களுடைய வாழ்க்கையில உச்சபட்ச சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க சந்ததி செழிக்கும் மழலை சத்தம் உங்களுடைய வீட்டுல கேட்கும் உங்களுடைய காதுகளை கிழிக்கும் சொல்லலாம் லாபத்துல வர ராகு பகவானால இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சொத்துக்களை வாங்கி குவிக்கிறது ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நீங்க இப்ப எடுத்து அதை அனுபவிக்கிறது எடுத்த வித்து அதன் மூலமா லாபம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க மற்றபடி நான் சொல்றேன் சொல்றது நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படினு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படினாக்கா உங்களுடைய फ्रेंड्सக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமும் மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்